ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெட்டீரியல்லாம் ஒரு வழியா எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்த பிறகு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30 கிட்ட ஆயிடுச்சு நான் எடுத்துகிட்டு வரும்போதே. இப்போ அதில் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த mom and daughter combo dress சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான அந்த ஸ்கை ப்ளூ கலரில், ஸ்கை ப்ளூவை விட இன்னுமே லைட்டு இது, அந்த கலரில் வந்து அவங்களுக்கு கிளாத் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததான் இன்னொரு பாப்பா வந்து ஒரு ஓப்பன் டாப் வந்து ஒரு 4-5 ஓப்பன் டாப் தைச்சிருக்கா நம்மள்ட்ட ஏற்கனவே. அந்த பாப்பா வந்து மறுபடியும் எனக்கு வந்து இந்த அனார்கலி டைப்பில் ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தா, மெரூன் கலரில் வேணும்க்கா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கும் அந்த பாப்பாவுக்கும் சேர்த்து நான் வந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இப்போ ஒரு பிங்க்கு, ரெட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ளவுஸ் வரும், ப்ளூ, க்ரீனு அந்த மாதிரிலாம். ஸோ அதிகமாக தேவைப்படுற நூல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய நூல் கண்டு நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு கிடைக்காத கலர் பக்கத்துலலாம் கடைக்கெலாம் போனோம்னா கிடைக்காத கலர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து நான் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த நூல்கண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல்கண்டு வந்து 13 ரூபா. ஓகேங்களா, 13 ரூபா. நான் இந்த பிராண்ட் நூல்கண்டு தான் போடுவேன், இது நல்லாயிருக்கும். இந்த மிஷினுக்கு இதுதான் வந்து செட் ஆகும். அந்த எல்லோ கலர்லலாம் நூல்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூல்கண்டு வர்தமான், அதெல்லாம் வந்து இந்த என்னோட மிஷினுக்கு செட் ஆகலை, அதனால நான் அதை வாங்குறதில்ல. ஸோ இந்த நூல்கண்டு தான் ஸ்பேட் பொலி, அதை மட்டும் தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். இதோட ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து 25 ரூபா கிட்ட போட்டிருக்கு. ஓகேங்களா. இப்போ இது வந்து நார்மல் நூல்கண்டை விட கொஞ்சம் பெரிய சைஸு, 25 ரூபா போட்டிருக்கு. ஆனால் இது வந்து 13 ரூபா, கடையில் வாங்குறப்போ 13 ரூபாய்க்கு பில் போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கினது. இதுக்கு மேலே நான் எதுவுமே வாங்கலை. ஆல்ரெடி நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம் நான் வாங்கி வைக்க மாட்டேன். அதுமாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நூல் கொண்டு வாங்கி வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. எது அதிகமாக தேவைப்படுதோ அதை மட்டும் நான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். மற்றதெல்லாம் நான் வந்து பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் நான் வந்து எல்லாமே வாங்கிப்பேன். ஏதாச்சும் கிடைக்காத கலர், அப்புறம் அந்த மாதிரி கிடைக்காத கலர், நிறைய யூஸ் பண்ணுற கலர் அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. 10 மணிக்கு தான் நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படியும் நம்மளுக்கு நான் இன்றைக்கி வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. சரி ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தச்சு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தைச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதே வந்து ப்ளவுஸ் தான். அதில் வந்து நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற வரைக்கும் தான் காலையில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே போட்டு போயிட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு அதில் கிராஸ் பீஸ்லாம் அட்டாச் பண்ணி இது வந்து நான் முடிக்கணும். இன்றைக்கி வந்து காலையில் எப்படியும் ஒரு 10 மணிலேருந்து 10 மணிக்கு பாப்பா அழைச்சிட்டு போனோம்னா 10 மணிலேருந்து இப்போ 9 மணி வரைக்கும் சுத்தமாக ரவுண்டிங்லேயே தான் இருந்திருக்கேன். ஏன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு மெட்டீரியலும் சேம் கலரில் கிடைக்கிறதுங்கிறது கஷ்டம் இல்லையா. அதனால் ஒரு கடை தான் அதிகமாக சுற்றணும், எந்த கடையில் இருக்கோ எடுக்கணும், அந்த மாதிரி எங்கேயாச்சும் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி அலைஞ்சு எப்படியோ ஒரு வழியாக நான் வந்து மெட்டீரியலை வந்து வாங்கிட்டேன். இதே சென்னை சைடு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மெட்டீரியல் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் இந்த சைடில் வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த கலர்லாம் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த கலர்லாம் நான் வந்து வச்சுருப்பேன். இந்த அவங்க கஸ்டமர் வந்து இப்போ நம்மள்ட்ட கேட்குறாங்கன்னா இந்த கலரில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பேன். ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க வேறு ஏதாவது கலர் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் கிடைக்குமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுவேன். அந்த ஒரு நான் அனுப்புகிற கலர்லேயே ஏதாச்சும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓகே அப்போனா உடனே ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இதுவே வேறு ஏதாவது அவங்க புதுசாக இதில் இல்லாமல் புதுசாக ஒரு கலர் அவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்னா இது வந்து கிடைக்குமா, நம்மளும் தேடணும்ல. அந்த கலர் நம்ம பாட்டுக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணி கொடுக்க முடியலன்னா அவங்களுக்கு கஷ்டம், நம்மளுக்கு கஷ்டம். மற்றபடி மேக்ஸிக்கு ஜார்ஜெட்லலாம் பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல் இங்கே கிடைக்கும். நான் அதை வச்சு நான் ஓகே பண்ணிவிடுவேன். அடுத்ததாக ப்ளவுஸுக்கு வருவோம். ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில கஸ்டமர்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேண்ட்டு பிட்டு மென்ஸுக்கு வைக்கிறோம்ல பேண்ட்டு பிட்டு, அதை வந்து பட்டியில் வச்சு கொடுங்க, அப்போ தான் எனக்கு அழுத்தமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னா, நான் வந்து இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் லேடிஸ்க்கு தான் நிறைய தைச்சிட்டு இருக்கேன். ஸோ என்கிட்ட லைனிங் தான் அதிகமாக மிச்சம் மீறும், அதுதான் இருக்கும். ஓகேங்களா? பட்டியில் கீழே கொடுக்குற எக்ஸ்ட்ரா துணி வந்து நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம வச்சு தைச்சி கொடுக்க போகிறோம். சில கஸ்டமர் வந்து பேண்ட்டு பிட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கேட்கும்போது நம்மக்கிட்ட இருந்தால் தானே அதை வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு எனக்கு வந்து பேண்ட்டு பிட்டில் தான் வேணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதால் இப்போ நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி இப்போ இந்த ஒரு சட்டை பிட்டை வந்து எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் அவ்வளோவா இப்போ எல்லாமே ரெடிமேட் ஆகிட்டுல ஷர்ட் எல்லாமே இது கிடைக்கிறதே கஷ்டம். நான் இப்போ வந்து இது ஒரு 10 மணிக்கு தான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேனே இந்த பிட்டையே. ஏற்கனவே இன்னும் காலையிலேருந்து வெளியே சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வேறு பாதி கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டு பிட்டை வேறு இவ்வளோ நேரம் தேடி இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தா மணி 10:30 ஆனிச்சு. இதுக்கு மேலே தாங்காது, நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம், ரொம்ப வேர்வை தாங்கலை, சரி குளிச்சுட்டு வந்துடலாம், குளிச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த டைமில் போய் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலர், இது நாவப்பழ கலர் போல், அந்த மாதிரி கலரு. இந்த கலருக்குமே நூல் கண்டு கிடைக்காது. இன்றைக்கி போனப்போ நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த கலரு எங்கள் ப்ளவுஸ் இருக்குன்னு தெரியும், ஆனால் இந்த கலர் நூல் கண்டு என்கிட்ட இல்லை. ஸோ நான் இன்றைக்கி போனப்போ அந்த கலரில் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதை வந்து இப்போது ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நான் என்ன தெரியுமா தப்பு பண்ணிட்டேன், நிறைய பச்சை கலரு, ரெட் கலரு, பிங்க் கலர்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் இந்த கலரை எடுத்துக்கிட்டேன். இது நைட்டாக இருக்கவும் ரொம்ப ரொம்ப நம்ம உத்து பார்த்து பார்த்து தைக்க வேண்டியதாக இருக்குது. இதுலேயே வந்து எனக்கு தூக்கம் வந்துடும் போல இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து கால் பண்ணுச்சு. காலையில் 10 மணிக்கு கொண்டு போய் விட்டேன்னா பாப்பா வந்து அங்கே ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் போயிடும். அதுக்கப்புறம் 1 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை முடிச்சுட்டு நைட்டு 10:30 மணிக்கு எப்போதுமே டெய்லி கால் பண்ணுவாள். அதான் கால் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. இது மாதிரி தச்சிட்டு இருக்கேன் பாப்பா, எப்போ பாரு தையி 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 அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்துச்சா. சரின்ட்டு நானும் சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மாட்ட வந்து ஃபோனை கொடுத்துட்டு நான் வந்து மறுபடியும் என்னோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்குள்ளே கஸ்டமருக்கு வந்து கொடுத்து அனுப்பணும். மொத்தம் இவங்க 14 ப்ளவுஸ் அனுப்புனாங்க. அதில் 7 ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ், மொத்தம் 8 ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு துணி பத்தலை, அதனால நான் அதை வந்து தைக்கலை. மொத்தம் 7 ப்ளவுஸ் மட்டும் நார்மல் ப்ளவுஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு 3 3 லைனிங் ப்ளவுஸ்க்கு சாரீ மட்டும், அதாவது ப்ளவுஸ் பிட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு லைனிங் எடுத்துகிட்டு வரல. ஸோ லைனிங் எடுத்துகிட்டு வந்து தான் அதை கட் பண்ணணும். ஸோ காலையில் வந்து அந்த லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம், அதை நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டேன். இப்போ இதுலேயே இன்னும் பேலன்ஸ் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. அந்த 4ல் இப்போ நான் இப்போ தச்சிட்டு இருக்கிறதா 4வது, இன்னும் 3 இருக்குது பேலன்ஸு. அந்த 3த்த வந்து 3த்துல ஏதாச்சும் இன்றைக்கி வந்து 2வது நைட்டு தச்சு வச்சுட்டு படுப்போம் அப்படின்ட்டு தான் நினச்சேன். ஒன்று வந்து காலையில் ஏற்கனவே தைச்சதில் பாதி கம்ப்ளீட் பண்ணேன். இன்னொன்று வந்து இப்போ இது தச்சிட்டு இருக்கேன். இது இல்லாமல் இன்னொன்று தச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் என்னால் முடியல. எனக்கு வந்து ஒரே டயர்டாக இருந்துச்சு. சரி படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி இதை ஒன்றுத்த பார்ப்போம். இது வரைக்குமே என்னோடய மைண்ட் செட் என்னென்னா 2 தச்சிடலாம், ஏன்னா இப்போ தானே குளிச்சுட்டு வந்திருக்கேன், அதனால கொஞ்சம் டயர்டு தெரியல. சரி 2 தச்சுட்டு படுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு முடிவில் இருந்தேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எனக்கு பகலில் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே தைக்கணும்னு தோணும். அந்த நேரத்தில் நான் வந்து சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தைக்கவே தோணாது, அப்படியே போயிடும். பகல் பூராவே எனக்கு ஒர்க் அவ்வளோவா பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணாது. ஆனால் ஈவினிங் டைமில், அதுவும் அந்த 8 மணிக்கு மேலே, நைட்டில் ஒரு 8 மணிக்கு மேலே தான் எனக்கு தைக்கவே தோணும். அப்போ தான் எனக்கு என்னமோ பிரிஸ்காக இருக்கிற மாதிரி, நான் அப்படியே நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி எனக்கு அப்போ தான் தோணும். நான் அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தைக்கணும்னே தோணும், ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணும், இதை பண்ணிட்டு படுப்போம்னு தோணும், அந்த மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அதனாலே மோஸ்ட்லி நான் நைட்டில் தான் ஸ்டிச் பண்ணுவேன். பகலில் அவ்வளோவா ஸ்டிச் பண்ண மாட்டேன். பகலில் ஸ்டிச் பண்ணாமல் இருக்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் தான் இவ்வளோ நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். மேக்ஸி கிளாஸ் மட்டும் அப்பப்போ லைவ் எடுப்பேன், ஜூம் மீட்டிங்கில் எடுப்பேன். மற்றபடி ப்ளவுஸ், சுடிதார் கிளாஸ், ஆரி கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் தான். ஸோ எல்லாருமே ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகலில் தான் அவங்க ஏதாச்சும் டவுட்டு கேட்குறதா இருக்கட்டும், அவங்களோட ஒர்க்கை எனக்கு சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பகலில் தான் வரும். ஸோ எல்லாருக்குமே one by one one by one reply பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுலேயே வந்து மோஸ்ட்லி டைம் வந்து அதுக்கே ஓடிடும். இப்போவே பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. இப்போது எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டீ வந்து எனக்கு போட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க. வீட்லேயே ஒர்க் பண்ணாலுமே ஃபேமிலி சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு இருக்குப்பா. ஏன்னா வந்து நான் ஒரு ரொம்ப தச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதா இருக்கட்டும், டீ போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து வீட்டில் செய்வாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா மட்டும் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுமே எனக்கு செய்வாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் சைடு ஜாயின் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஒரு பக்கத்தை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளேயே மனசு தாங்கலை குடிக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் எடுத்து வச்சேன் டீ குடிக்கலான்ட்டு, அதுக்குள்ளே கரண்ட்டு போயிடுச்சு. சரி கரண்ட்டு போனாலும் பரவாயில்லன்ட்டு இருட்டிலே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். இந்த பிஸ்கட் வந்து எங்கள் பாப்பா வாங்கிட்டு வந்துச்சு ஊர்லேருந்து வரும்போது காலையில். அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இப்போது மறுபடியும் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கரண்ட் எப்படியோ வந்துருச்சு. சில நேரத்தில் வந்து எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசிக்குதுன்னா சில பேர் வந்து என்ன சாப்பிடுவாங்க, சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல. இப்போ எங்கள் அப்பா வந்து வந்தாங்கன்னா நான் சும்மா உட்காந்துருந்தா சாப்பாடு போடுமே அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட சொல்லி சாப்பிடுவாங்க. இதுவே நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அங்கேருந்து வருவாங்க, எட்டி பார்ப்பாங்க, என்ன பண்ணோம்னா, இல்லைம்மா சாப்பாடு கேட்கலான்ட்டு வந்தேன், சரி சரி நீ தையி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போய் அவங்களே போட்டு அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. அதனால் அதிகமாக எனக்கு வந்து தையல் தவிர வேறு எங்கேயுமே மைண்டு போகிறதுக்கான வேலையே இல்லை. ஏன்னா வீட்டு வேலையும் அம்மா பார்த்துருவாங்க, எனக்கு ப்ரெஷர் இல்லை. அதே மாதிரி அப்பாவும் எதுவும் நீ ஏன் பண்ணுற, பொம்பளை பிள்ளை இப்படி பண்ணுறியே அப்படி பண்ணுறியே அப்படின்ட்டு எதுவும் அவங்களும் ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. பாப்பாவும் சப்போர்ட் பண்ணுவா, தம்பியும் சப்போர்ட் பண்ணுவான். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனைலாம் கிடையாது. அழகா தையல் தான் நம்மளுக்கு வேலை. காலையில் எந்திரிக்கிறோமா, தைக்கிறோமா, இது பண்ணுறோமா. முழுக்க முழுக்க எனக்கு இப்போ நான் பண்ணிட்டு இருக்க ஒர்க்கே பார்த்தீங்கன்னா தையல் மட்டும்தான். மற்றபடி அவ்வளோவா எந்த ஒர்க்கும் கிடையாது. அம்மாவுக்கு எப்பயாச்சும் உடம்பு சரியில்லைன்னா வீட்டு வேலை பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா இல்லை, நான் என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருப்பேன். சில நேரத்தில் அவசரத்தில் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை போட்டு வந்தால் கூட எங்கள் அம்மா துவைச்சி வச்சுருவாங்க. அதுக்காக அவங்க எல்லாமே அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படி கிடையாது. என்னைக்காச்சும் முடியாத பட்சத்தில் என்னால் டைமே இருக்காது சுத்தமாக, எனக்கு குளிக்கவே டைம் இருக்காது. அந்த நேரத்தில் போய் கடகடன்னு, ஏன்னா குளிக்காமல் இருந்தோம்னா ரொம்ப வேர்க்கும். அதுலேயே நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப தைக்கவே தோணாது. அதனால இப்போதைக்கு குளிச்சா போதும் அப்படின்ட்டு கடகடன்னு ட்ரெஸ்லாம் அவுத்து போட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுவேன். காலையில் பார்த்தீங்கன்னா அதை நான் துவைக்கணும். நைட்டு குளிப்பேன், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை துவைக்கணும். துவைக்கிறப்போ வந்து எட்டி பார்த்தோம்னா வந்து கொடியில் காஞ்சிட்டு இருக்கும் துணியெல்லாம். பார்த்தா அம்மா துவைச்சி போட்டிருப்பாங்க. எல்லா நாளும் அப்படி கிடையாது. ஒர்க்கு அதிகமாக இருக்கிற டைமில் மட்டும் இந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ நான் சம்பாதிக்கிறேன்னா இதில் ஒரு ரூபா பணம் கூட நான் எடுத்துக்க மாட்டேன். வீட்டுக்கு தான், அம்மாட்ட தான் கொடுத்துருவேன் எல்லா பணத்தையுமே. இதுலேயே எங்கள் பாப்பா வந்து ஏதாச்சும் வேணும்னு கேட்டாக்கா வாங்கி கொடுத்துருவேன். அது வந்து என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நான் வாங்கி கொடுத்துருவேன். மிச்ச காசை வந்து அம்மாட்ட கொடுத்துருவேன். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 12. நான் இந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக இருந்துச்சு. நாய் வேற குலைச்சிட்டு இருந்துச்சா, பயமாயிட்டு சரி போ இதுக்கு மேலே தைக்க வேணாம் அப்படின்ட்டு படுத்துருவோம் அப்படின்ட்டு பார்க்குறேன். ரூம் பூரா அப்படியே கசகசன்னு கிடக்கு. இப்போ இது எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்கணும். ஸோ க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு இப்போ வந்து க்ளீன் பண்ண பிறகு ரூம் இப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு ரூம், எங்கள் வீட்டில் உள்ள ஒரு ரூம் தான். இங்கே தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன், இங்கே தான் நான் படுத்து தூங்குவேன். இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா மிஷின் போடுறது, டேபிள் போடுறது, அதுக்கப்புறம் அந்த ஸ்டூல் போடுறது எல்லாமே போட்டு போட்டு அந்த இடம்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிட்டே இருந்துச்சு. அதனால ஒன்று ஒன்றா மாற்றிட்டு இருக்கோம். இதில் வந்து சேம் கலர் இதே மாடலில் கிடைக்கல. அதனால வேறு மாடல் இருக்கிற மாடலை எடுத்து வச்சு நாங்கள் வந்து ஒட்டி முடிச்சிட்டு இருக்கோம். இப்போது எல்லாமே முடிச்சுட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1:30 மணி ஆயிடுச்சு நான் படுக்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.